கேட்கிறீங்களா? எனக்கு நோயான்னு கேட்கிறீங்களா? ஆம், இதற்கு பதில் ஒன்றுமல்ல, நீங்க பாவம் செஞ்சிருக்கிறீங்க, அந்த பாவத்தை மன்னிக்கிறதுக்கு நோய் வந்திருக்கிறது. குர்ஆனில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான், வமா அஸாபக்கும் மின் முஸீபா ஃபபிமா கஸபத் ஐதீக்கும். உங்களுக்கு ஏற்படுகின்ற ஒவ்வொரு முசீபத்தும், தலைவலியாக இருக்கட்டும், கவலையாக இருக்கட்டும், பாரிய உயிர் கொல்லி நோயாக இருக்கட்டும், பயங்கர நோயாக இருக்கட்டும், வலியை உண்டாக்கக்கூடிய நோயாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கைகளினால் நீங்கள் சம்பாதித்த பாவங்கள் தான் அதற்கு காரணம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆனிலே தெளிவுபடுத்துகின்றான். ஆகவேதான் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஹதீஸ் ஆரம்பத்திலே சொன்னேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீங்கள் ஒரு முஃமினா, முஃமினுக்கு வரக்கூடிய நோய், முஃமினுக்கு வரக்கூடிய கவலை, முஃமினுக்கு வரக்கூடிய டென்ஷன், முஃமினுக்கு வரக்கூடிய பதற்றம், முஃமினுக்கு வரக்கூடிய உடற்காயம் எந்த அளவுக்கு என்றால் அவருடைய உடலில் தைக்கக்கூடிய ஒரு முள்ளு கூட எதனால் வருகிறது என்றால் அவருடைய பாவங்களை மன்னிப்பதற்காக வருகிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இதற்கு பிறகு வேற என்ன கேள்வி கேட்கணும்? எனக்கு நோய் வர வேண்டுமாண்டு ஏன்னா மனநோயாளியாக மாறணும். நிறைய பேருக்கு நோயை சொன்ன உடனே மனநோயாளி ஆகிறாங்க. அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹும் தெளிவாக சொல்றாங்க, இந்த கேள்வியை கேட்டு குழம்பாதீங்க, பதில் தெளிவாக குர்ஆன்ல இருக்குது, பதில் தெளிவாக அல்லாஹுடைய தூதர் சொல்லி தந்திருக்கிறாங்க. நோய் வந்தது ஒன்றுமல்ல, மனிதன் தானே, என்னால பாவம் நடந்திருக்குது, என்னை மன்னித்து ரப்பு அவனுடன் நெருக்கிக் கொள்வதற்காக எனக்கு நோயை அனுப்பியிருக்கின்றான். முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நெருங்கிய ஒரு உறவினர் தான் ஹஜ்ரத் உம்மு சாயிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அவர்கள் ஒரு நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மு சாயிபை பார்க்க போயிருந்தார்கள். அவர்கள் காய்ச்சலினால் நடுங்கிக் கொண்டிருந்தார்கள், நடுங்கிக் கொண்டிருந்தார்கள், கடுமையான காய்ச்சல். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இது என்ன இவ்வளவு நடுங்குறீங்கன்னு கேட்கிற நேரம் அந்த பெண்மணி ஆத்திரத்துல கவலையில சொல்றா, காய்ச்சல் பீடிக்கப்பட்டிருக்குது, இந்த காய்ச்சல்ல கயிறு இல்ல, காய்ச்சலுக்கு ஏசுறா, அவ்வளவு உடலுக்கு வருத்தம், வயதான பெண் காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அதனால் காய்ச்சலை கடிந்து ஏசிவிட்டார். சொன்னார்கள் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், உங்களுக்கு நலவு செஞ்ச வந்தவருக்கும் ஏசுறீங்களா?
நலவு செய்ய வந்தவருக்கும் ஏசுறீங்களா? லா தசுப்புல் ஹும்மா, நீங்கள் காய்ச்சலுக்கு ஏச வேண்டாம், மனதாலும் ஏச வேண்டாம், நோய் விசாரிக்க வருகின்றவர்களிடத்திலும் ஏச வேண்டாம். என்ன காரணம் தெரியுமா? ஃபஇன்னஹா துத்ஹிபு ஹதாயா பனி ஆதம். எப்படி ஒரு இரும்பிலே இருக்கக்கூடிய கரையை கொல்லனின் ஊதுகுழல், கொல்லனுடைய அந்த நெருப்பு இல்லாமல் ஆக்குமோ, இது போன்று அடியானுடைய பாவங்களை அந்த காய்ச்சல் இல்லாமலாக்கும் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருமையான மன நிம்மதி தரக்கூடிய உளவள ஆலோசனையை கூறியதாக ஹதரத் இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சஹீஹிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் எவ்வளவு இரக்கமுள்ளவன், ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஷஅனுஹு எவ்வளவு இரக்கமுள்ளவன். அடியாறுகளை ஆகிராவில் கொண்டு போய் பெரும் கஷ்டத்தை கொடுக்காமல் துனியாவுடைய நெருப்பை விடவும் 69 மடங்கு கடுமையான நெருப்பை அந்த ஜஹன்னமில் போட்டு வேதனை செய்யாமல் அங்கிருந்து பாதுகாப்பதற்காக சிறு சிறு நோய்களை கொண்டு உலகத்தில் துப்புரவு செய்கிறார். மூணாவது பிள்ளைக்கு நோய், அந்த நோய் இருக்கும் போதே கடையில் ஏராளமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை. அந்த மனிதன் உடைந்து மனநோயாளியாகி போகிறார். சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த அடியானுக்கு தெரியாது இந்த சோதனைகளை அவர் தாங்கிக் கொண்டிருக்கும் போது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா கீழால் அவருடைய பாவங்களை அகற்றி மன்னித்து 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 கடைசியாக அல்லாஹுவை சந்தோஷமான நிலையில் அவர் சுவர்க்கத்தில் சந்திப்பார் சொன்னார்கள் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம். மேலும் சொன்னார்கள், தபரானியிலே பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ், ஷேக் அல்பானி அவர்களும் இந்த ஹதீஸை சஹீஹ் என்று எழுதியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு அருமையான விஷயத்தை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார்கள். காய்ச்சல் அல்ல, சர்க்கரை வியாதி அல்ல, கேன்சர் அல்ல. சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஃமினுடைய உடலிலே இருக்குகின்ற ஒரு நரம்பு துடிப்பு, மஹ்தலஜ அர்குன், அடியானுடைய உடலிலே இருக்கக்கூடிய ஒரு நரம்பு துடிப்பதாக இருந்தாலும், வலா ஐனுன், கண்ணிலே நோய் ஏற்பட்டு கண் துடிப்பு ஏற்படுகிறது. சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், அந்த நரம்பு தானாக துடிக்கல்ல, வெளியில தெரியுது, அதால இது துடிக்குது, இதால இது துடிக்குது, கண் துடிக்குது, ஏன் கண் நோய் வரப்போகுது, அல்லது கண்ணிலே பார்வையில் மங்கல் ஏற்பட இருக்கிறது. சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அடிப்படையான காரணம் அல்ல, கண் துடிப்பு ஏற்படுவதும் நரம்புகளில் துடிப்பு ஏற்படுவதும் நீங்கள் செய்திருக்கிற ஏதோ ஒரு பாவத்தால தான் என்று சொன்னார்கள் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம். சொல்லிவிட்டு சொன்னார்கள், எல்லா பாவத்துக்கும் அல்லாஹ் பிடிக்க ஆரம்பித்தால் 24 மணி நேரமும் நோயிலே அடியான் இருக்க வேண்டி வரும். ஏராளமானவைகளை அல்லாஹ் மன்னிக்குகின்றான். ஒரு சில பாவங்களுக்காக, அந்த பாவங்களை மன்னிப்பதற்காக அல்லாஹ் ஏற்படுத்துகின்ற நிலைதான் இது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்துகின்றார்.
அல்லாஹுடைய நல்லடியார்களே, இதிலிருந்து எங்களுக்கு தெளிவாக புரியுது, வருகின்ற நோய்கள் ஒரு ஆத்ம ஞானியாக எங்களுக்கு பாவங்களிலிருந்து எங்களை பாதுகாத்து நடந்த பாவங்களுக்கு பரிகாரம் பெற்று தந்து எங்களை அல்லாஹ்விடத்தில் ஒரு மனிதனாக ஆக்குவதற்குரிய ஆத்ம குருவாக ஆத்ம ஞானியாகத்தான் ஒவ்வொரு நோயையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்புகின்றான். அதிலும் விசேடமாக அல்லாஹுடன் தொடர்பு வைக்கின்றவர்கள், அல்லாஹுடன் முஹப்பத்துள்ளவர்கள், அல்லாஹுடைய ரசூலுடன் முஹப்பத்துள்ளவர்கள், இவர்களை அல்லாஹ் தன்னுடன் இன்னும் நெருக்கிக் கொள்வதற்காக நோய்களை கொண்டு சோதனைகளை கொண்டு அவர்களை துப்புரவுபடுத்துவான். முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்படுகிறது. ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா குறிப்பிடுகின்றார்கள், ஒரு நாள் திடீரென்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உடலில் ஒரு வருத்தம் ஏற்படுது. எந்த அளவுக்கு அவர்களால் அந்த வருத்தத்தை தாங்க முடியவில்லை என்றால் இரவு பூராக விருப்பில உருண்டு உருண்டு இருக்கிறாங்க, அங்கும் இங்கும் புரண்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த வருத்தத்தினால் அவர்கள் வாயால் ஏதோ முறைப்பாடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நோய் வந்த நேரத்தில் நாங்க யாராவது இப்படி வாய் உளறி இருந்தா அல்லது நாங்க யாராவது இப்படி உருண்டு இருந்தா நீங்க எங்களோட கோபப்பட்டிருப்பீங்க, நீங்க அப்படி இருக்கிறீங்களே என்று ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கும் போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த பதில் என்ன சொன்னார்கள்? ஆயிஷா, சாதாரண மனிதர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் தாங்க முடியுமானது. அல்லாஹுடன் முஹப்பத்துள்ள, அல்லாஹுடன் ரகசிய உறவு பேணுகின்ற மனிதர்களுக்கு அல்லாஹ் கொடுக்குகின்ற சோதனையும் பாரம். இன்ன சாலிஹீன யுஷத்தது அலைஹிம், சாலிஹான மனிதர்களுக்கு நோயை கொடுத்தாலும் அல்லாஹ் அவர்களை கொஞ்சம் கடுமையாக கொடுப்பான். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஒரு முஃமினுக்கு முள் தைத்து விட்டாலும், ஒரு முஃமினுடைய உடலில் ஒரு முள்ளு குத்தி, முள்ளு குத்தினாலே இவ்வளவு கூலி, உடலில எத்தனை இன்ஜெக்ஷன் ஏற்றப்படுகிறது. எவ்வளவு மனிதர்கள் சீனி வியாதிக்காக காலையில் பகலில் மாலையில் என்று ஊசி, இன்சுலின் என்ற பெயரில் அந்த ஊசை குத்திக் கொண்டே இருக்கின்றார்கள். இதெல்லாம் சும்மவல்ல, முஃமினாக இருப்பதனால் எங்களை பரிசுத்தப்படுத்துகின்ற செயல்கள். சொன்னார்கள் ரசூலுல்லாஹ், முள்ளு குத்துறதில இருந்து அதற்கு மேலால் இருக்கும் எல்லா நோவினைகளும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அதை கொண்டு அடியாருடைய பாவங்களை மன்னிக்குகின்றான். அவர் எது மிக வேகமாக அல்லாஹ்விடத்திலே நெருங்குகின்ற தரஜாக்களில் அந்த ஹஜ்ரத் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருந்தார். அவர்களுக்கு இந்த காலத்தை பொறுத்தவரையில் சொல்வதாக இருந்தால் மூலத்தில் கேன்சர் ஏற்பட்டிருந்தது. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா எவ்வளவு வலியாக இருந்திருக்கும். அதனால் அவர்கள் அந்த வலியை யாரிடத்திலேயும் சொல்லாமல் அல்லாஹ்விடத்திலே சொல்லி அழுது கொண்டிருந்தார்கள்.
யாருக்கும் அவர்களுடைய வழி தெரியல, மனைவியிடத்திலே சொல்லவும் இல்லை, யாரிடத்திலேயும் சொல்லல, அல்லாஹ்விடத்தில் மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். புகாரி ஷரீஃபில் இருக்கிறது. இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் பொறுத்து கொண்டிருந்த காலங்களில் மலக்குகள் வந்து எனக்கு சலாம் சொல்லுவார்கள். தனிமையில் வீட்டுக்குள் இருப்பேன், மலக்குகள் வந்து எனக்கு சலாம் சொல்லுவார்கள். நோயை தாங்க முடியாமல் சூடு போடுகின்ற நோய், கேன்சருக்கு சுடுவார்கள் அல்லவா, இது போன்று கையெந்த சூடு போடுகின்ற அந்த மருத்துவம், அந்த மருத்துவத்தை செய்தேன். அன்றிலிருந்து மலக்குகளுடைய சலாம் நின்று போச்சு. திரும்பவும் அந்த மருத்துவத்தை விட்டு சபருடன் இருக்க ஆரம்பித்தேன். ஆனால் இந்த முறையை ஈமானின் உச்சகட்டத்தை அடையாதவர்கள் செய்ய போகக்கூடாது, பரிசோதிக்க செய்ய போகக்கூடாது. இம்ரான் இப்னு ஹுசைன் சொல்லுகிறார்கள், திரும்பவும் மலக்குகள் சலாம் சொன்னார்கள். அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்தில் முறையிடுங்கள். இரண்டாவது, உங்களுடைய நோயாளிகளுக்கு வெறும் மருந்துகள், வெறும் மருத்துவர்களுடைய ஆலோசனைகளை கொண்டு மாத்திரம் நிறுத்திக் கொள்ளாமல், ரசூலுல்லாஹ் காட்டி தந்த ஒரு பெரிய மருந்து இருக்குது. எல்லா நோய்களுக்கும் உண்டான பொதுவான மருந்து. எந்த நோயையும் யகீனுடன் செய்யும் போது அந்த மருத்துவத்தை, எந்த நோயையும் யகீனுடன் இந்த மருத்துவத்தை செய்யும் போது அல்லாஹ் குணமாக்கி விடுவான். அது என்ன தெரியுமா? அதிகமாக தர்மம் செய்யுங்கள். நோய்க்கென்று விசேடமாக சதக்கா கொடுங்கள். சஹீஹான ரிவாயத் இருக்கிறது. சொன்னார்கள் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், தாவு மர்தாக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளிகளுக்கு சதகாவை கொண்டு மருந்து செய்யுங்கள். நோயாளிகளுக்கு சதகாவை கொண்டு மருந்து செய்யுங்கள். தாவு மர்தாக்கும் பிஸ்ஸதகா. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆனால் நோய்க்காக தர்மம் கொடுக்கும் போது ரெண்டு விஷயங்களை பேணணும். முதலாவது, அந்த தர்மத்தின் போது எங்களுடைய எண்ணம் இறுக்கமாக இருக்கணும். அல்லாஹ் இந்த தர்மத்தை கொண்டு நிச்சயமாக குணப்படுத்துவான். நீயத்தை உறுதியாக வச்சுக் கொள்ளணும். இரண்டாவது, அவரவருடைய வசதியை விடவும் அவரவருடைய வசதிக்கு ஏற்ப சின்ன தர்மம் அல்ல, அவருடைய மனதுக்கு பாரம் வருகிறது போல அந்த தர்மம் அமையணும். பழைய காலத்து உலமாக்கள் சொல்வாங்க, நோய்க்கு தர்மம் கொடுக்கிற நேரம் மனசி நோகிற மாதிரி தர்மம் கொடுக்கணுமா. இவ்வளவு கொடுக்கிறனா என்ற செல்வம் இவ்வளவு குறையுதா என்று அவருடைய மனம் நோகணும். அந்த அளவுக்கு தர்மம் கொடுத்தால் தான் அல்லாஹ் அந்த தர்மத்தை கொண்டு நோயை குணப்படுத்துவான். ஒரு சரித்திரத்தை மட்டும் சொல்லி குத்துபாவை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். அரபு நாடுகளில் ஒரு நாட்டில் எழுதப்பட்டிருந்த ஒரு முக்கியமான சரித்திரம், முக்கியமான ஒரு ஆலிம் எழுதியிருந்தார்கள்.
அந்த நாட்டிலே இருக்கும் ஒரு செல்வந்தருடைய மகள் அழகாக விளையாடி கொண்டு சந்தோஷமாக இருந்த அந்த பிள்ளை திடீரென்று கோமா நிலைக்கு போயிருது. பேச்சு பேசுறது இல்ல, கதைக்கிறது இல்ல. அந்த குழந்தை ரொம்பவும் ஒரு பயங்கரமான நிலைமைக்கு போய்விட்டது. பெற்றோர்கள் அவசரமாக ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். வைத்தியர்கள் பரிசோதிக்கிறார்கள். ஆனால் என்ன நோய் என்று தெரியவே இல்லை. வைத்தியர்களுடைய உள்ளமும் அல்லாஹுடைய கையில் இருக்கிறது. அல்லாஹ்வை பிடித்தாலே வைத்தியர்களுக்கு அந்த நோய் எது என்பதை அல்லாஹ் தெரிந்து கொடுப்பான். இதனால் அவர்கள் பரிசோதிக்கிறார்கள், பரிசோதிக்கிறார்கள், ரத்தத்தை பார்க்கிறார்கள், என்னென்னவோ பரிசோதனை எல்லாம் நடக்கிறது. ஆனால் அவர்களுக்கு இது என்ன நோய் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிறார்கள். கிட்டத்தட்ட சொல்ல போனால் துடித்து விளையாடிக் கொண்டிருக்கின்ற 2-3 வயதுள்ள ஒரு பெண் குழந்தைக்கு நோய் வந்தால் என்னாகும்? குடும்பமே நோய்வாய்ப்பட்டதை போன்று எல்லோரும் அழுகையும் கண்ணீருமாகவே இருக்கின்றார்கள். அப்படியான ஒரு நிலை. அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அந்த மனிதரின் ஒரு நண்பர் போன் பண்ணுகிறார், நிலைமைகளை விசாரிக்குகின்றார். சொன்னார், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஞாபகப்படுத்துவதற்காக சொல்லுகின்றேன், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி இருக்கிறார்கள், தாவூ மர்லாக்கும் பிஸ்ஸதகா, உங்களுடைய நோயாளிகளுக்கு சதகாவால் மருந்து செய்யுங்கள் என்று சதகா கொடுங்க என்றார். இவர் சொன்னார், சதகா கொடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர் சொன்னார், அப்படி இருந்தால் சுகமாகட்டும் என்று ஏனோ தானோண்டு சதக்கா கொடுத்து போதாதே, உறுதியான நீயத்து வைத்து அல்லாஹ் குணப்படுத்த வேண்டும் என்ற இறுக்கமான நீயத்துடன் கொடுங்கள் என்றார். சதக்காக்களை நாளாந்தம் கொடுத்து வந்தார். ஆனால் குழந்தையின் ஆரோக்கியத்தில் உடலில் மாற்றம் வருவதாக தெரியல. 2-3 நாட்களுக்கு பின்னால் திருப்பவும் போன் பண்ணினார். அவர் கேட்டார், எவ்வளவு தொகை சதக்கா கொடுத்தீங்க? இவர் சொன்னார், இப்படி கொஞ்சம் ஏழைகளை கண்டு அவர்களுக்கு பணத்தை கொடுத்தேன். சொன்னார், அப்படி அல்ல, உங்களுடைய மனதுக்கு பாரம் வரக்கூடிய விதத்தில் சதக்கா கொடுக்கணும். இப்பதான் சதக்காவுடைய முறையை உணர்கிறார். வாகனம் நிறைய உணவுப் பொருள்கள், மாமிசம் எல்லாம் எடுக்கிறார். அவ்வளவு தொகை உணவையும் பங்கிடணும். கிராமங்களில் உள்ளே இருக்குகின்ற சேரிகள், அந்த பகுதிகளில் வாழுகின்ற ஏழைகளை தேடி தேடி கொடுக்குகின்றார். கொடுக்கும் போது சில வீடுகளிலே பார்த்தார், அந்த உணவை கையிலே வாங்கிய ஏழைகளின் கண்களிலிருந்து கண்ணீர் ஓடியது. அப்பொழுதே உணர்கின்றான், இந்த தர்மம் அல்லாஹ்விடத்திலே கபூலாக இருக்கிறது என்று திரும்பி வருகிறார். ஆச்சரியம், ஆச்சரியம்! படுத்திருந்த மரணத்தின் விளிம்பில் இருந்த அந்த குழந்தை எழுந்து கட்டிலில் உட்கார்ந்திருக்கிறது. சதகாவை சதகாவாக செய்தால், சதகாவை அல்லாஹுடைய ரசூல் செய்தது போன்று நாம் அமைத்துக் கொண்டால் நிச்சயமாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சதகாவை கொண்டு எந்த நோயையும் குணப்படுத்துவதற்கு சக்தி உள்ளவனாக இருக்கிறான்.